நீங்கள் அடிக்கிறீங்களோ?
ஓ.
ஆ இல்லை, அடிச்சிருக்கிறீங்க டீச்சர். அங்கே கண்ணாடியிலலாம் காயமாக இருக்குது.
எவ்விடத்துல?
கண்ணாடியில் காயமாக இருக்குது, தலையெல்லாம் வீங்கி இருக்குது டீச்சர். நீங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன் டீச்சர், அடிக்கிறதா இருந்தால் நீங்கள் கையில் இல்லாட்டி காலில் அடிக்கிறதா தானே டீச்சர்?
கையிலையும் கால்ல என்ன அடிச்சா பிள்ளை அங்கால இங்கால எல்லாம் ஓடினா சில நேரம் பட்டிருக்கும். உங்களோட பிள்ளைக்கா இங்க ஏதாவது காய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. ஆனா அவனா கூட தெரியாம நிக்கிறான். க- தயவு செஞ்சு நானே வந்து கூட்டிட்டு போங்க. நானே எடுக்கணும்னு தான் நினைச்சு கொண்டு இருந்தேன்.
ஆஹா ஆ.
இப்ப நீங்க எடுத்ததுக்காக சொல்லி கொ- சொல்லணும்னு இருக்க சொல்றேன்.
ஓ என்ன டீச்சர்?
ஒரு எழுத்து தெரியாம நிக்கிறான்.
ஓ எழுத்து தெரியும்.
ஆனா பிறகு ஆவன்னா தெரியாம நின்றா அடிக்காம என்ன கொஞ்சுறதோ?
எழு ஓ ஓ விளங்கியல. நீங்கள் கொஞ்சம் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை டீச்சர். உங்களை கொஞ்சம் சொல்லி உங்களை கொஞ்சம் சொல்லி நான் உங்களை கு- கு- உங்கள்ட்ட பாரம் கொடுக்கலையே.
ஆ.
புள்ளைய புள்ளைய படி கொடுக்க சொல்லி தான் நான் பாரம் கொடுத்தேன் நான். சரியா? என்ன உங்களுக்கு சரியா?
ஓ.
நீங்கள் இப்படி இப்படி ஒரு பிள்ளைய இப்படி அடிக்கக்கூடாது, இப்படி கொடூரப்படுத்தக்கூடாது பிள்ளைய. சரியா? நான் நாளை காய்ச்சி கொள்கிறேன்னா மிச்சத்தை நேரடியாக நாளை காய்க்கிறேன் டீச்சர்.
ஆ. ஓகே. ஓகே.
ஆ ஓகே.